காடி லிங்கண்ணா படகண்டி யாட ಬಂಡಲಡಿ ಕಿರಿಕಟ್ಟಪಡೆ ಲೇಡಿ ಕಂಕದ ಬಡಗಂಡಲಾಡೆ ಶೇರಿ ಬತ್ತರ ಲಿಡಿಗಂಡಲೋಡಿ ಪಾದ ಬತ್ತರ ಅದು ಕುಂಜಿಲ ಬಲ ಕಜ್ಜ
வடையெல்லாம் தரமாட்டாங்க, காலையில டீ வாங்கி கொடுக்குறேன். நீங்க ரெண்டு பேரும் என்ன சாப்பிட்டீங்க?
ಬತ್ತರ ಕಲ್ಯ ಆಚುಬರ ನೀಂಡಲೋಣಿ ಮಾತಲೋಣಿ ಕಾದು
தேயமைனா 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 தேயமைனா
காதுலுன்னு மாட்ட குண்டி லாடிகிண்டி
தேயமைனா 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 தேயாரோ தேயமைனா தேயமைனா தேயம்.
எடபிண்டி என்னவே நீல வாய வார்த்தால் என்று பேசுற கடமெண்டு ஏழு பத்தருக்கு இல்லாததுக்கு கப்படிக்கு காலம்
ஒரு சதவீதம் தெரியுமா?
அரே சாமி சாமி சாமி.
அமைதி அமைதி அமைதி. உன்னை நல்லா சொல்லி கேட்டுக்க.
தீயதோடி.
காதல் செய்யறது வந்து ஆம்பளோட கடமை. இருங்கடா கொஞ்சம் இருங்க. காதல் செய்யறது ஆம்பளைக்கு ஏற்படக்கூடிய சபல புத்தி. ஆனா தன்னைத்தானே காத்தக்கூடிய யாரோட கடமை அப்படின்னு பெண்களுடைய கடமை. வெள்ளச்சாமி அந்த மருந்து தராரு, இந்த மருந்து தராரு, அதை வாங்கி தராரு, இதை வாங்கி தராரு
ஏப்பா உனக்கு என்ன வெறி நாய் கடிச்சிருச்சா?
அப்படின்னு கொஞ்சம் ஏமாந்த அப்படின்னா ஆம்பளை என்ன செய்வாங்க?
என்ன பண்ணுவாங்க?
சாப்பிட்டு விட்டு இலைய தூக்கி போட்டு மாதிரி தூக்கி போட்டு போயிடுவாங்க.
அப்ப இவரை வச்சுக்க கூடாதா?
அப்போ ஒரு விஷயம் கேட்டுக்க, ஒரு ஆம்பளை தன்னைத்தானே அர்ப்பணிக்கணும்னா எப்ப தெரியுமா? ஊர் அறிய,
எந்த பச்சனைக்கு இந்த பச்சனைக்கு அந்த பிள்ளைக்கிட்டே ஒரே
ஊர் அறிய
யோ யோ எதையா நக்கிறங்கிற?
திருவேலங்குடி அல்லது மாலைக்கார், இந்த ஊர் அறிய மணமேடையில உட்கார வச்சு
கருமா
மணமேல உட்கார வச்சு
கழுத்துல தாலி கட்டிய பிறகுதான் தன்னை தானே அர்ப்பணிக்கணும். இந்த ஆளு பேசுற பேச்சுக்கிட்ட ஏமாந்த
ஆமா, தெருவுல தான் நிக்கணும்.
பாத்துக்க.
யோ போயாங்கடி, நான் வேற மாப்பிள்ளை பார்த்துக்கிட்டேன். போயாங்கடி.
நம்பாத நம்பாத வேணாம்.
பல குடியை கெடுத்திருக்காப்புல. ஏமா ராணி, பல குடியை கெடுத்திருக்காப்புல, பாத்துக்க.
காரியம் சாதிக்கிறது வெள்ளச்சாமி மாதிரி யாரால முடியாது.
போயாங்கடி.
யோ என்ன பண்ணிக்கிட்டு இருக்க?
காரியம் சாதிக்கணும்னா காலைல கூட
நீ மகனால உன்னைய விட்டுருக்காப்புல, பாத்துக்க.
சரி சாமி சாமி எந்த கொப்பில் சக்கா
இங்க பாருமா, ஒரு விஷயம் நல்லா தெரிஞ்சுக்க.
என்ன மொழி இல்லாத குண்டி நக்கி.
ஏங்க முருகா முருகா.
ஐயோ.
ஏங்க அவங்க
காதல் ராஜ்யம் எனது, அந்த காவல் ராஜ்யம் உனது. இது மன்னன் வானத்து நிலவு, இதில் மாலை நாடகம் எனது. காதல் ராஜ்யம் எனது, அந்த காவல் ராஜ்யம் உனது. இது மன்னன் வானத்து நிலவு, இதில் மாலை நாடகம் எனது.
ஏங்க
கண்ணான கண்மணி வனப்பு, கல்யாண பந்தலில் அணைப்பு, தேவதேவியின் திருமேனி மஞ்சள் கொண்டாடு மாணிக்க சிவப்பு. கண்ணான கண்மணி வனப்பு, கல்யாண பந்தலில் அமைப்பு, தேவதேவியின் திருமேனி மஞ்சள் கொண்டாடு மாணிக்க சிவப்பு. காதல் ராஜ்யம் எனது, அந்த காவல் ராஜ்யம் உனது. இது மன்னன் வானத்து நிலவு, இதில் மாலை நாடகம் எனது.
ஏப்பா இவங்க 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 ஜாதியில வந்து 6 மணிக்கு மேல
திங்கள் ஒரு கண்ணில் குளிர்தென்றல் ஒரு கண்ணில் தாலாட்டும் பெருமையதே. வைகை மலர் வைகை அடமங்கை மடிச்சல்கை சீராட்டும் நேரம் இது. திங்கள் ஒரு கண்ணில் குளிர்தென்றல் ஒரு கண்ணில் தாலாட்டும் பெண்மையதே. வைகை மலர் வைகை அடமங்கை மடிச்சல்கை சீராட்டும் நேரம் இது. தென்பாண்டி தேவனின் அழைப்பு, சங்கீத வீணையின் படைப்பு, சீரியல்கள் இதுதானோ உள்ளம் கொள்ளாத
கத்திரிக்கு லோடு கத்திரிக்கா எங்க பச்சனைக்கு எங்க பொஞ்சாதி.
மாப்பிள இங்க பாருங்க,
சாமி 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 சாமி
அவ்வளவு அவ்வளவு வேலை பார்க்குது, நல்ல சரக்கு.
ஒரு விஷயம் நல்லா தெரிஞ்சுக்க.
சாமி
ஒரே ஒரு மாப்பிள,
ஓ குடும்பம் இவ்வளவு கேவலமா போகணுமா?
சாமி, இது யாருக்கு உங்களுக்கு தெரியுமா?
மாப்பிள ஒரு விஷயம் நல்லா தெரிஞ்சுக்க.
எங்க
இங்க வாமா. என்ன
எங்க கோமணமா வருது.
வீடியோ தெரிஞ்சா என்ன அர்த்தம்?
இது வந்து என்னோட தங்கச்சி. என் தங்கச்சி என்னைக்குமே உங்களுக்கு தான். பல்லாண்டு பல்லாண்டு.
அவர் மா புள்ளடி பாபா மாப்பிள்ள.
ஆ தீயனோடி.
சரி மாப்பிள்ள,
சரி, இது என்ன தங்கச்சி? இப்ப பாருங்க.
ஆ குடும்ப பாட்டு பாடு.
ஹலோ
ஏண்டா வக்கால ஓடி?
ஹலோ, பலூன் வியாபாரி, பலூன் வியாபாரி, பலூன் வியாபாரி, எங்க கடை எங்க ஓட்டுருக்கிய?
என்னடா ரெண்டு பேரும் ஒரு இடத்துல தான்டா போட்டிருக்கோம்.
புதுக்கோட்டை பஸ் ஸ்டாண்ட்ல. ஆ தீயனோடி.
என்ன தங்கச்சியால
நீங்க ரெண்டு பேரும் என்ன மாத்திரை சாப்பிட்டீங்க இப்படி சந்தோஷமா இருக்கீங்க?
வக்கால ஓடி தங்கச்சி ராஜாத்தி.
ஏய் ஏய், மைக்க முழுகி போறாம.
அது மேன் பவர் கன்றாடு இழுத்துக்கிடுச்சு.
பட்டிக்காடா பட்டணமா, ரெண்டு கேட்டா லட்சணமா.
பட்டிக்காடா பட்டணமா, ரெண்டு கெட்டா லட்சணமா, ஆட்டம் பார்த்து நோட்டம் பார்த்து ஆள முடிவு கட்டணுமா, பட்டிக்காடா பட்டணமா, ரெண்டு கெட்டா லட்சணமா.
பட்டிக்காடா பட்டணமா, ரெண்டு கேட்டா லட்சணமா.
இந்த மாமா நேத்து வர மாட்டுக்காரன் தாண்டி இப்ப தானா கோட்டு சூட்டு மாட்டி வந்தான்.
அரே சாமி, இந்திய மட்டும் ஆட்டாதாடி.
இந்த மாமா நேத்து வர மாட்டுக்காரன் தாண்டி இப்ப தானா கோட்டு சூட்டு மாட்டி வந்தாரா. கிட்ட வாங்க பாக்கட்டுமா மூக்கு மொழிக்கு தோண்டி, கிட்ட வாங்க பாக்கட்டுமா மூக்கு மொழிக்கு தோண்டி, காங்கேயம் காளையடி குப்பப்பட்டு வாழைப்புடி எதுக்க வந்தா முத்துமடி கைத்து போட்டு நில்லுங்கடி.
பட்டிக்காடா பட்டணமா, ரெண்டு கேட்டா லட்சணமா.
ஏண்டா மிருதங்க கிக்கிரி கூதிட்ட?
நீ அடுத்த பிரிவில் அந்த புள்ள இதா பிறந்து இருக்குக்குள்ள இருப்பா.
நீ தொங்காத.
கொஞ்சோண்டு இருந்தது மிதி மட்டும் போச்சு.
ஏற்கனவே
ஏண்டா எனக்கு மிதிக்கணும்னு மீசியை கொடுக்குறீங்களா?
நீ யாரு வைத்தியராஜ வைத்தியம் பண்ணிக்க வேண்டியது.
ஏண்டா எதுக்கு நான் வைத்தியம் பண்ண முடியும்? ஏண்டா நான் ஊர்ல வைத்தியம் பண்றதா ஏன் வீட்டுக்கு வைத்தியம்?
முதல்ல நமக்கு, அப்புறம் ஊருக்கு.
நீ வப்பாட்டி வச்ச காரணமே நான் கொடுத்த லேகியம் தானடா.
ஐயோ
நல்லா
ஏய், அந்த பையன் தொடாத, போ. நீ ஒரு அண்ணனை ஒண்ணே நம்பி நான் காவலுக்கு வந்திருக்க பாரு.
என்ன தொடாதுன்னு சொல்றீங்க?
எடுத்துக்கிட்டு அடிச்சானே வச்சுக்க, அண்ணனை பார்க்க மாட்டேன்.
ஏய், ஒரு ட்ரவுசர் போடியா நீனு?
வாங்கிட்டு
இப்படி மொட்டை முடியா?
வாங்கிட்டு உன் மானமே போகுது, உனக்கு வெக்கமே இல்லை வேற கரும. சீ.
பாட்டுக்கு செவனு நான்
என்ன ஆச்சு?
ஏ, உங்க அம்மா அவங்க அண்ணன் ட்ரவுசர் போடல போமா.
ஏ சீ.
ஆ
தவறுதல் போடாட்டியடி உனக்கு தானே சௌரியா?
ஆமா, முத நீ தானே பொழந்துக்கிட்டு படுத்து கிடந்த.
தங்கச்சி, அம்மா, ராஜாத்தி,
அட என்னங்கடா உங்க பிரச்சனைய?
தொடாம பேச மாட்டாப்ல.
அம்மாடி, நான் உன்னைய வளர்த்தவன்.
தங்கச்சியை தொடுற மாதிரி தொடியா?
போடி கிக்கிரி
ஏய்
ஏய், வாயை புடிச்சு கிழிச்சு விடுவேன்.
கூவலாம் கூவலாம். தங்கச்சி, நான் செவனே இந்த உருவ
அண்ணே, நல்ல மனுஷன் தானே நீ. ஏன் கையை இப்படி ஏன் கையை இந்த ஆட்டம் ஆடுது?
அங்கேருந்து கையாடு உதவி.
இப்படி இப்படி ஆடுது ஏன்?
அவ்வளவு வேணும் சொல்லுங்க. பெருமையா சொல்லுங்க.
இருடா
எதுக்கு என்னை கூட்டிய?
ஆமா, அது சொல்லுது.
இருடா, நான் அவசரப்படுறேன்.
வாடா போடான்றே.
ஏண்டா இவங்க புறா.
சும்மா தானே வச்சிருக்கேன், எடுத்து ஒரு சொருகு சொருக
நான் செவனே
சரிண்ணே இரு.
வேண்டியதானே.
இந்த உருவத்தை பார்.
யார் இந்த பையன்?
சொந்தம் சொந்தம் மான் பிடிக்க
சொந்தக்கார பையனா? என்ன அப்படி வந்திருக்காப்ல? ஏய் எங்க
மான் பிடிக்க
இந்த கோமணத்தை கட்டாதவங்க எத்தனை தடவை சொல்லியிருக்கேன். எப்ப அந்த கோமணத்தை கட்டாலும் கையிலேயே பிடிச்சிக்கிட்டு திரியிற?
நீ நாயே கவிடு போயிடுச்சு, அதையும்
அது இவளை சொருவ சொன்னதே தப்பு.
அவளுக்கு கோமணம் கட்ட தெரியல.
அவ சொருகுனது தங்கச்சி இவர் தான் துவரங்குறிச்சி வேடுவர்
வேடுவர் எதுக்கு வந்திருக்காரு? எப்ப கதை?
பிடிக்க
ஏய் அண்ணன் கூட அடிச்சு கொண்டு விடுவ காலையில. ஏ அடிக்கிற நடிக்கிற நடிக்கிற நீ.
மான் பிடிக்க வந்திருக்கிறாரு.
நான் என்ன செய்யணும்?
நான் இல்லைன்னு சொன்னேன்.
அங்க பாரு,
அது சும்மா அவன் மாத்திரை போட்டாலும் வேலை செய்யாது.
தலைவலி அவருக்கு. வந்த வரைக்கும் நான் வரவேற்பு கொடுக்கணும்.
வரவேற்பு கொடுமா.
நீ தான் மருந்தெல்லாம் கொடுத்துருந்தா அப்போ மருந்து அப்படித்தானோ?
பக்கால வழி துணிட்டே
வருக வருக வேடுவரே, தேனும் தெய்வாமும் பாலும் நற்கரும்பின் சாரும் உயர் தமிழ் வாணியர் என்று கோலமும் கொண்ட குறிஞ்சிக்கு வருகின்ற மகனே வருக. ஏடுமல் வழிவு குன்றாது எங்களது இடத்திற்கு வருக. இந்த இனத்தவரே வருக வருக. வந்ததின் காரணத்தை கூறினால் ஒரு நாளைக்கு கடிக்கிறப்ப எதையாவது பிசுறு வாயில அடிக்கணும், அப்ப தெரிஞ்சு வெள்ளச்சாமி.
கடிச்சதுக்கெல்லாம் சுகமா இருக்குன்னு சொல்லிருச்சுடா.
என்னால் முடிந்த உதவியை செய்ய காத்துக் கொண்டிருக்கின்றேன். நீ நடந்துக்கிட்டு தெரியுற போ.
வாங்கள் செப்புங்கள்.
சின்ன குட்டி உள்ள இருக்கு நீ தாமா.
உள்ளபடியே சொல்கிறேன் ரைட்டா.
இவனை எதுக்கு இழுத்தீங்க?
அதாவது இந்த நேரத்தில் ஒரு சிரிப்பு நடிகர் இந்த அளவுக்கு சுறுசுறுப்பாக இருக்காரு அப்படின்னா அவர் வெளிச்சம் தான் ஒரு ஆள் தான்.
மாலை எடுக்க போறாரு. இந்த மாலை எடுத்து கழுத்துல போடு.
ஆமாம், ஜோரா அவர் தான் கைதட்டுங்கண்ணே. எல்லாரையும் சிரிக்க வச்சிருக்காரு. மகிழ்ச்சி, சந்தோஷம், சந்தோஷம்.
இவங்களுக்கு அறிவு இல்லைங்க. அவங்க அப்படி ஆனா பொம்பளை வரைக்கும் கூறிய.